அனைவருக்கும் வணக்கம். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி புரவிபாளையத்தில் கோடித்தாத்தா என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படக்கூடிய ஸ்ரீலஸ்ரீ கோடீஸ்வர சுவாமிகளோட முப்பத்தி ஓராம் ஆண்டு குரு பூஜை விழா எப்பொழுது நடக்குதுன்னு நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. புரவிபாளையம் ஸ்ரீலஸ்ரீ கோடீஸ்வர சுவாமிகளோட முப்பத்தி ஓராவது ஆண்டு மகா குரு பூஜை பெருவிழா நிகழும் விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை பதினொன்று பத்து இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து அன்று மிகவும் சிறப்புடன் நடைபெற உள்ளது. சனிக்கிழமையன்று காலையில ஐந்து மணிக்கு கணபதி ஹோமமும் கோமாதா பூஜையும் நடைபெறுகிறது. காலை ஒன்பது மணிக்கு அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள் நடைபெற உள்ளன. அன்று காலை பத்து முப்பது மணி முதல் மகா அன்னதானம் மிகவும் சிறப்புடன் நடைபெற உள்ளது. மீண்டும் ஒரு முறை புரவிபாளையம் ஸ்ரீலஸ்ரீ கோடீஸ்வர சுவாமிகளோட மகா குரு பூஜை பெருவிழா பதினொன்று பத்து இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து சனிக்கிழமையன்று நடைபெற உள்ளது. கோடி சுவாமிகள் ஜீவசமாதியை பற்றின பதிவையும் நம்ம பதிவு செய்திருக்கோம். அதற்கு உண்டான வீடியோ லிங்க்கு இந்த வீடியோவோட எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதையும் பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். இப்பதிவினை முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.